பாரதத்திலேயும் ஆஞ்சநேயர் இருக்கிறார். துவாரகையிலே கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ருக்மணி, சத்தியபாமா என்று இரண்டு துணைவியர்கள். ருக்மணி மூத்தவர், சத்தியபாமா இளையவர். இந்த ருக்மணி அன்பே வடிவமானவர். சத்தியபாமா இளைய மனைவி. அதனாலே அவளுக்கு உள்ளத்துள்ளே ஒரு சின்ன கர்வம் இருந்ததாம். இது ஆஞ்சநேய புராணத்திலே வருகிற கதை, mahabharatam தொடர்பான கதை. அதனாலே அவள் என்ன நினைத்தாலாம், ஆயிரம்தான் இருந்தாலும் கண்ண பரமாத்மாவுக்கு என்னிலேதானே காதல் அதிகம், என்னைத்தானே தேடி தேடி வருகிறார், ஆகவே நான் தான் உயர்ந்தவள் என்று அவள் நினைத்தாள். அதுபோல கண்ணனுடைய அண்ணனாகிய பலராமன் அவன் மனதுக்குள்ளே நினைப்பானாம், எல்லாரும் கண்ணனை வந்து தொழுகிறார்கள், கண்ணன் என்னை வந்து தொழுகிறான், ஆகவே நான் தான் கண்ணனை விட பெரியவன் என்று அவன் நினைத்தான். இது கிருஷ்ணனுக்கு தெரிந்தது. இவர்களுக்கு சந்தர்ப்பம் வருகிற பொழுது பாடம் புகட்ட வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மா நினைத்தார். நினைத்துவிட்டு ஒரு திருவிளையாடல் பண்ணினார். ஒரு நாள் அரசவையிலே உட்கார்ந்திருக்கிறார், கண்ணன் இருக்கிறான், பக்கத்திலே பலராமன் இருக்கிறான், மந்திரி பிரதானிகள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்போ ஒரு சேவகன் ஓடி வந்தான். ஓடி வந்து கண்ணபரமாத்மாவை பார்த்து பதட்டத்தோடு வணங்கினான். கண்ணபரமாத்மா கேட்டார், என்னப்பா என்ன செய்தி, இப்படி சபையிலே அனுமதி இல்லாமல் உள்ளே ஓடி வருகிறாயே, ஏதாவது தவறு நிகழ்ந்ததா என்று கேட்டார். அவன் சொன்னான், சுவாமி, ஒரு ஆச்சரியம் இன்றைக்கு நம்ம ஊரிலே நிகழ்ந்திருக்கிறது. கடற்கரை ஓரமாக ஒரு பெரிய குரங்கு வந்து உட்கார்ந்திருக்கிறது. ராமா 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 என்று ராமநாமத்தை அது திரும்ப திரும்ப சொல்லுகிறது. எவர் பக்கத்திலே போனாலும் அவர்களை அணுக விடுவதாக இல்லை. ராமா ராமா என்று உச்சரித்துக் கொண்டே இருக்கிறது. அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியவில்லை, கிட்டடியிலே போக முடியவில்லை. அதை உங்களுக்கு சொல்ல ஓடி வந்தேன் என்றான் அந்த சேவகன். உடனே கண்ண பரமாத்மா முகத்திலே மலர்ச்சி காட்டினார். அப்படியா, ராமா ராமா என்று குரங்கு சொல்லிக்கொண்டு உட்காருகிறதா? அப்படியானால் வந்திருக்கிறவன் ஆஞ்சநேயன். போன பிறப்பிலே நான் ராமனாக அவதரித்த பொழுது எனக்கு உண்மை தொண்டனாக இருந்தவன். அவன் சிரஞ்சீவி வரம் பெற்றபடியால் இப்பொழுதும் இருக்கிறான். அவன்தான் வந்திருக்கிறான் போல் தெரிகிறது. அவனை அதிக நேரம் காக்க விடலாமா? அவனை உடனே கூப்பிட்டு தரிசனம் கொடுக்க வேண்டாமா என்று சொன்ன கண்ண பரமாத்மா பக்கத்திலே இருந்த பலராமரை பார்த்தார். அவர் கர்வத்தோடு இருக்கிறார், நான் கண்ணனை விட பெரியவன். உடனே இந்த கண்ண பரமாத்மா அவரை பார்த்து, அண்ணா, வந்திருக்கிறவன் ஆஞ்சநேயன் பெரிய தொண்டன், அவனை மற்ற யாரையும் விட்டு கூப்பிடலாமா? நீங்களே போய் கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்றார்.
பலராமருக்கு முகமெல்லாம் கருத்து போய்விட்டது. கண்ணனே வணங்குகிற ஆள் நான், ஒரு குரங்கை கூப்பிட என்னை அனுப்புகிறானே கண்ணன். சபையிலே அதற்கு மறுப்பு சொல்லவும் முடியவில்லை. வெறுப்போடு பலராமன் போனார். போனால் அங்கே ஆஞ்சநேயர் உட்கார்ந்திருக்கிறார். ராமநாமத்தை சொன்னபடி உட்கார்ந்திருக்கிறார். இவருக்கு ஆஞ்சநேயர் யார் என்று தெரியவில்லை. முற்பிறவி தொடர்பு அனுபவம் இல்லாமல் போய்விட்டது. கண்ணன் சொன்னான் என்பதற்காக வந்தார். அங்கே ஆஞ்சநேயர் இருந்தார். இவருக்கு ஏற்கனவே மனதிலே சலிப்பு, வெறுப்பு. ஏய் குரங்கே, உன்னை கண்ணன் வர சொல்லி இருக்கிறான், வா என்று கூப்பிட்டார். ஆஞ்சநேயனுக்கு அது காதிலேயே விழவில்லை. ராம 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். தான் சொன்னதை கூட கேட்காமல் இந்த குரங்கு இருப்பதிலே பலராமனுக்கு இன்னும் கோபம் வந்தது. மீண்டும் ஒரு தரம் உரத்து உறுத்தி சொன்னார், ஏய் குரங்கே, உன்னை கண்ணன் வர சொல்லுகிறான் என்று சொல்லுகிறேன், என்ன உட்கார்ந்து ராமராம என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய், சீக்கிரம் என் பின்னாலே வா என்றார். ஆஞ்சநேயர் இப்படி திரும்பி பார்த்தார். ஒன்றும் பண்ணவில்லை. திருப்பி உட்கார்ந்து ராம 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 என்றார். பலராமருக்கு கடுமையான கோபம் வந்துவிட்டது. நான் இவ்வளவு தூரம் உன்னை மரியாதை பண்ணி வா என்று கூப்பிடுகிறேன், நீ என் சொல்லை மதிக்கிறாயில்லை, இப்பொழுது உனக்கு என்ன செய்கிறேன் பார், உன் வாளை தூக்கி ஒரே அடியாக அடிக்கிறேன் என்று கிட்டடியிலே போனார். ஆஞ்சநேயர் அப்பொழுது எழும்பவில்லை. அவர் வாய் ராமராம என்று சொல்கிறது. பலராமர் கிட்ட போன உடனே ஆஞ்சநேயருடைய வாள் வளர்ந்து பலராமரை அப்படியே சுத்தி கட்டி கீழே போட்டு விட்டது. அசைந்து பார்க்கிறார், அசைய முடியவில்லை பலராமராலே. இப்படி ஒரு ஆச்சரியமா என்று ஒன்றும் பண்ண முடியவில்லை. ஆஞ்சநேயர் தன் பூசையை முடித்துக்கொண்டு அதற்கு பிறகு 8 கடல்கள் தாண்டி பாய்ந்து 8 கடல்களிலே குளித்தார். இவர் வாளிலே தொங்கி தொங்கி அப்படியோ தோஞ்சு தோஞ்சு வர்றார். கொண்டு வந்து அவுத்து போட்டார். திகைத்து போன பலராமன் உயிர் தப்பினால் போதும் என்று கண்ணனிடம் ஓடி வருகிறார். ஒன்றும் பண்ண முடியவில்லை. உயிர் தப்பினால் போதும் என்று ஓடிவிடுகிறார். ஆஞ்சநேயர் கொண்டு திரிந்ததிலே அவர் தலை களைந்து விட்டது, உடம்பு களைத்து போய்விட்டது. அரண்மனை வாசலுக்கு வந்தார் பலராமர். தன்னுடைய சோர்வை காட்டக்கூடாது என்று அப்பொழுதும் அவர் மனதிலே ஒரு எண்ணம், ஒரு மாதிரி தலையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பார். வேர்வையெல்லாம் தொடச்சி இந்த மடித்த சால்வையை கொஞ்சம் மடித்து போட்டுக்கொண்டு உள்ளே வந்தார். கண்ணனுக்கு எல்லாம் தெரியும், சிரித்து கொண்டு இருந்தான். அண்ணா, ஆஞ்சநேயனை கூட்டிக் கொண்டு வரவில்லையா என்றான். இவர் நடந்ததை சொல்லவில்லை. சபையிலே சொல்ல வெக்கமாக இருக்கிறது, நடந்ததை சொல்லவில்லை. இவர் சொன்னார், நான் போய் கண்ணன் வர சொன்னான் என்று எத்தனையோ தூரம் கேட்கிறேன், அவன் வருகிறான் இல்லை கண்ணா என்றார். இது சொன்ன உடனே கண்ணபரமாத்மா சிரித்தார். அண்ணா, நீ தப்பு பண்ணி விட்டாயே. கண்ணன் வா என்று சொன்னால், வர சொன்னான் என்று சொன்னால் ஆஞ்சநேயன் வருவானா? நீ ஒன்றும் கவலைப்படாதே, திருப்பி ஒரு தரம் போய் ராமர் வர சொன்னார் என்று சொல்லிப்பார் என்றான். என்னது, திருப்பி போவதா? பலராமனுக்கு காலில் இருந்து தலை வரையும் நடுங்குது. ஏற்கனவே ஒரு உலக சுற்றுலா போய்விட்டு வந்துவிட்டார்.
திருப்பி போவதா என்றான் பலராமன். அண்ணா, நீ ஒன்றும் பயமில்லாமல் போ, ராமர் வர சொன்னார் என்று சொல்லு. நடுங்கி நடுங்கி பலராமர் போகிறார். மீறவும் முடியவில்லை. ரொம்ப தூரத்திலே நின்று கொண்டு இந்த வாளையே பார்த்து கொண்டு, ஏய் குரங்கே, உன்னை ராமர் வர சொன்னார் என்றார். இந்த வார்த்தை காதிலே விழுந்ததுதான் தாமதம். துள்ளி எழுந்தார் ஆஞ்சநேயர். கண்ணாலே நீராக கொட்டுகிறது. சுவாமி, ராமர் வர சொன்னார் என்ற சொல்லை நீங்கள் முன்னமே சொல்ல வேண்டாமா? வேற ஏதோ பெயர் சொன்னீர்களே. சுவாமி, ராமரை தரிசிக்க வேண்டும் என்றுதானே வந்தேன், ராமர் வர சொன்னாரா? நீங்கள் ராமருடைய தூதரா? ஐயோ, நான் தவறு செய்து விட்டேன் என்று ஓடி வந்து பலராமன் காலிலே விழுந்து அவர் அழுதார். பலராமன் நினைத்தான், நான் பெரியவன் என்று நினைத்தது தப்புத்தான். ராமர் பெயரை சொன்ன உடனே என் காலிலேயே விழுகிறானே இவ்வளவு பெரிய பலசாலி, அப்போ ராமருடைய ரூபமாக இருக்கிற கண்ணன் தான் பெரியவர் என்று பலராமருடைய ஆணவம் அடங்கி போயிற்று.